Hi viewers, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கார் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கவங்க வந்து ஒரு இடையில ஒரு மீடியேட்டர் தான். ஸோ அவங்களோட நேம் வந்து அக்பர்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து ஒரு மொபைல் அண்ட் வாட்ச் ஷோரூம் வச்சுருக்காங்க. கார்ஸ் எங்கே இருக்கோ அங்கே கூட்டு போய் கார் எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இன்றைக்கி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கி முதல் கார் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா Tavera ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு T-BOARD vehicle அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு ரெண்டாவது பார்க்கக்கூடிய கார் வந்து Ford Fiesta Classic, இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த க ரெண்டு காருமே உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இந்த வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போகக்கூடிய ஒவ்வொரு கார் வீடியோஸோட அப்டேட்டும் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாமல் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வண்டி Tavera. இது ஒரு T-BOARD வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஓனர் பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு ஓனர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து டோட்டலாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. F C வந்து கரண்ட்டாக இருக்குது. permit வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Insurance வந்து ஒன் இயருக்கு இருக்குது. இப்போ கரண்ட் ஐடி வேல்யூ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு லட்ச ரூபா இருக்குது. மூணு லட்ச ரூபா. Road tax current road tax எல்லாமே வந்து கரண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே வந்து நியூ டயர் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஏசி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. power steering, power window வந்துடும். இன்ஜின் வந்து ஃபுல்லு இன்ஜின் வந்து குட் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எந்த விதமான எதையுமே அது சந்திக்கல. வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெஸ்ட்டு ஒன் ஃபோர்ட் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஓன் போர்டாகனாலும் மாற்றி கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதுக்கு சில அவங்க கண்டிஷன்ஸ் அப்ளை வச்சுருக்காங்க, நிபந்தனைகள் வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா ரே இதோட ரேட் வைஸ்க்குள்ளே அது அதோட டீட்டெயில் வந்து தெரிஞ்சிடும். T-BOARD அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா T-BOARD price வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா நாலு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் ஓன் போர்டாக மாற்றி வேணும் அப்படின்னீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடிய கார் வந்து Ford Fiesta Classic. இது வந்து ஒரு D diesel type engine, T D C I model. இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. கிலோமீட்ரு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது.
Insurance வந்து ஒன் இயருக்கு இருக்குது. ஐடி வேல்யூ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா த்ரீ லேக்ஸ் மூணு லட்ச ரூபாய். இதில் ஆப்ஷன் பார்த்துக்கிட்டோம்னா பவர் விண்டோ வந்துடும், power steering வந்துடும், ஏசி வந்துடும், central lock option with remote கீயோடு வந்துடும். இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் குட் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்ட்டு நோ ஆக்சிடெண்ட்டு, நோ எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. அண்டு பெஸ்ட்டு ரிவர்ஸ் கேமரா இருக்குது, மியூசிக் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. மைலேஜ் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டோட்டல் நம்பர் வந்து சிங்கிள் டிஜிட் நம்பர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதோட ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பதனாயிரரூவா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு காரில் எதுவும் தேவை அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அவங்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா கார்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படின்னு அவங்க சொல்ல, நீங்கள் நெகோசியபிள் ப்ரைஸஸ் தான். ஸோ பார்கெயின் பண்ணி பேசுனா பேசிக்கலாம். இந்த மாதிரி கார் ஃபியூச்சர் ஆர் கார் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.